வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி கதிர்ராமநாதன் கோகிலவாணி. எங்களுடைய இந்த போராட்டமானது இன்று 2984வது நாளாகவும் எங்களுடைய இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். எங்களோட உறவுகளை தேடி நாங்கள் போராடி வருகின்றோம். எங்களோட உறவுகள் எங்களுக்கு வேண்டும். இவ்வளவு காலமும் நாங்கள் தேடி எத்தனையோ உறவுகளை இழந்துட்டோம். எங்களோட அம்மா அப்பாக்களோ சகோதரங்களோ இழந்துட்டோம் நாங்கள். ஆக எங்களோட உறவுகள் எங்களுக்கு வேண்டும். ஆனால் நாங்கள் இந்த எத்தனை அரசாங்கங்கள் வந்தும் எங்களுக்கான நீதி எதுவும் கிடைக்கவே இல்லை. எங்கள் ஸ்ரீலங்காவில் எங்களுக்கான நீதி கிடைக்கப் போவதாக நாங்கள் கருதவே இல்லை. ஏனென்று கேட்டால் இத்தனை அரசாங்கம் வந்தும் எங்களுக்கான நீதி கிடைக்கவில்லை. நாங்கள் சர்வதேசத்திடமே எங்களுடைய நீதியை கேட்டு நிற்கின்றோம். சர்வதேசமே எங்களுக்கான